வணக்கம், நான் யுனானி மருத்துவர் ஹக்கீம் பிலால். இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேச போற விஷயம் தாம்பத்தியம். நீண்ட நேர தாம்பத்தியம்னா என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். ஒரு ஆணுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்போது பெண்ணால ஈடு கொடுக்க முடிய மாட்டேங்குது. அதுவே ஒரு பெண்ணுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்போது ஆணால ஈடு கொடுக்கவே முடிய மாட்டேங்குது. இதை கேட்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. உலகம் முழுக்க தாம்பத்தியம் குறைபாடு நிறைஞ்சிருக்கு. நான் சொல்ல போற ஒரு கேப்சூல் போதும். இது மார்க்கெட்டிங் கிடையாது, இது உங்களோட லைஃப்க்கு உண்டான ஒரு மேஜிக். அந்த மேஜிக் தான் லிவ் முஸ்டாங். இந்த லிவ் முஸ்டாங்ல தாம்பத்தியத்துக்கு தேவையான பல இயற்கை மூலிகைகள் கலந்துருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வகந்தா, காஞ்ச் பீச், சதாவரி, வெள்ளை மியூஸ்லி, விதாரிகந்த், ஷிலாஜித், முலாண்டோ. அஸ்வகந்தா இதில் முக்கியமானது என்னன்னா முலாண்டோ, அதாவது ஆப்பிரிக்கன் இஞ்சி. ஆப்பிரிக்கர்கள் சாப்பிட்ற எல்லா விஷயத்தையும் அதை அவங்க யூஸ் பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த முலாண்டோ நம்ம லிவ் முஸ்டாங்கில் இருக்கிறதுனால நம்ம லிவ் முஸ்டாங் கேப்சூலை பற்றி உங்களுக்கு எந்த பயமும் உங்கள் நண்பர்களுக்கும் லிவ் முஸ்டாங்.
வணக்கம், என் பேர் பிரீத்தி. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை செய்யறனால எனக்கு ரொம்ப டயர்டாக ஃபீல் ஆகுது. குழந்தைங்களெல்லாம் ஸ்கூல் போகிறனால. அதனால பாருங்கள், என் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே எனக்குள்ளே ரொம்ப சண்டை வருது. அதனால நான் டிவியில் ஆடு பார்த்தேன். டாக்டர் டு சொல்யூஷன் கேட்டேன். அவங்க வந்து லீவ் மஸ்தான் கேப்சூல்னு நான் பார்த்தேன் டிவியில். அதனால பாருங்கள், அந்த மாத்திரத்தை நான் கா நைட்டு கண்டா பாலில் சாப்பிட்றனால எனக்கு கொஞ்சம் தெம்பாக இருக்கிறனால ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டை வர்றதில்ல. இப்போ நாங்கள் ஹாப்பி ஃபேமிலியாக இருக்கிறோம். இந்த கேப்சூலில் வந்து எந்த சைட் எஃபெக்ட்ஸும் இல்லை, சரிங்களா? இப்போ நான் அந்த மாத்திரை சாப்பிட்றனால எனக்கு தெரியுது அதில் எந்த சைட் எஃபெக்ட்ஸ் இல்லை. இது லீவ் மஸ்தான் கேப்சூலை நீங்கள் சாப்பிடுங்க. இந்த ஆடு பார்த்து உங்கள் ஃபேமிலியுமே ஹாப்பி ஃபேமிலியாக இருக்கும்.
லீவு முடிச்சிட்டாங்களா, ஒரு கேப்சூல் தாங்க என் வாழ்க்கையே மாத்திடுச்சு. எனக்கு இப்போ மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் கல்யாணம் ஆச்சு. இயற்கையாக வர வேண்டிய ஃபீலிங்ஸ், ஏதாச்சும் ஆர்ட் சீன்ஸ், இன்டர்நெட்டில் எதனா வீடியோஸ், இந்த மாதிரி பார்த்தா தான் வர வேண்டிய மைண்ட் செட்டுக்கு ஒரு காலகட்டத்தில் எனக்கு கழிப்பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்ட் ஆகிட்டேன் அதுலேயே. இந்த மாதிரி பிரச்சனை எனக்கு வந்து கல்யாணம் ஆச்சுன்னா ஆகும், எதனா ப்ராப்ளம் ஆகும்ன்ட்டு நிஜமாவே எனக்கு தெரியல. மனைவியே என்கிட்ட சொன்னாங்க, என் வாழ்க்கையே நரகம் மாதிரி ஆயிடுச்சு. டிவியில் லீவ் முடிச்சிட்டாங்க, ஆடை கட்டினாங்க, ஒரு கேப்சூலில் நான் உண்மையிலே நல்ல result. Body energy, stamina level எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. என்னுடைய முன்னாடிலாம் எனக்கு கையெல்லாம் நடுக்கமாக இருக்கும். இப்போ என்னோட கை பாருங்க, நல்லா இருக்கு. லீவு முடிச்சிட்டாங்களா, ஒரு கேப்சூல் தாங்க என் வாழ்க்கையே மாத்திடுச்சு.